துயரப்படும் பிள்ளைகளுக்காக அன்னை மரியாள் பிரார்த்தனை. தாயின் அன்பை விட சிறந்தது உலகில் உண்டா? நீங்கள் தனிமையில் அழுது கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் கண்ணீரை துடைக்க நம் அன்னை காத்திருக்கிறார். நம்பிக்கையோடு இந்த ஜெபத்தில் இணையுங்கள். பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அன்பான தாயே மரியே, உம் பிள்ளைகளாக உம்மை தேடி ஓடி வருகிறோம். எங்கள் கண்ணீரையும் கஷ்டங்களையும் உம் பாதத்தில் கொட்டுகிறோம். ஒரு தாய்க்கு தெரியும் தன் பிள்ளையின் பசி, வலி மற்றும் வேதனை. எங்களை அனாதையாக விடாமல் உமது அன்பினால் மூடி அரவணைத்துக் கொள்ளுங்கள். எங்கள் குடும்பத்தை வாட்டும் வறுமை நிலையை மாற்றிக் கொடுங்கள் அம்மா. கடன் தொல்லைகளால் நாங்கள் படும் அவமானங்கள் உமக்கு தெரியும். கானாவூர் திருமணத்தில் குறை தீர்த்தது போல எங்கள் குறைகளையும் தீரும். எங்கள் வருமானம் பெருகவும் வீட்டில் செல்வம் சேரவும் வழி காட்டுங்கள். சமாதானத்தின் ராணியே, எங்கள் குடும்பத்தில் அமைதியை தாருங்கள். வீட்டில் உள்ள சண்டைகள், கூச்சல்கள், மனக்கசப்புகள் மறைய வேண்டும். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுக்கும் மனமும் அன்பும் வளரட்டும். எங்கள் வீடு எப்போதும் மகிழ்ச்சி நிறைந்த சொர்க்கமாக மாற அருள் புரியுங்கள். இயேசுவை வளர்த்த நல்ல தாயே, எங்கள் பிள்ளைகளை உமது கரத்தில் தருகிறோம். அவர்கள் தீய பழக்கங்களில் சிக்காமல் நல்ல வழியில் நடக்க வேண்டும். படிப்பில் ஆர்வமும் ஞானமும் பெற்று எதிர்காலத்தில் உயர ஆசீர்வதியுங்கள். உலக ஆபத்துக்களிலிருந்து எங்கள் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கிய தாயே, எங்கள் உடலில் உள்ள நோய்களை குணமாக்குங்கள். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட வியாதிகள் கூட உமது அருளால் குணமாகட்டும். எங்கள் குடும்பத்தினர் யாரிடமும் நோய் நொடிகள் நெருங்காதபடி காத்தருளும். உடல் பலவீனங்கள் நீங்கி நாங்கள் சுறுசுறுப்பாக வாழ பலம் தாருங்கள். சாத்தானின் தலையை மிதித்தவரே, எல்லா தீமைகளிலிருந்தும் எங்களை காத்திடும். பொறாமை பார்வைகள், செய்வினை கோளாறுகள் எங்கள் குடும்பத்தை அணுகாதிருக்கட்டும். எங்கள் வீட்டைச் சுற்றி உமது பாதுகாப்பான கரங்களை வேலியாக அமையுங்கள். எந்த தீய சக்தியும் எங்களை தொடாதபடி பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். சிலுவையின் அடியில் நின்ற துக்கத்தாயே, என் மனவேதனையை பாரும். எதிர்காலத்தை நினைத்து நான் கொள்ளும் பயத்தை நீக்கித் தாரும். மனதில் உள்ள குழப்பங்கள் மாறி தெளிவான சிந்தனை பிறக்க வேண்டும். கலங்கி நிற்கும் எனக்கு பயப்படாதே என்று ஆறுதல் சொல்லுங்கள் அம்மா.
எங்கள் தேவைகளை உம் அன்பு மகன் இயேசுவிடம் எடுத்துச் சொல்லுங்கள். அவர் சொல்வதைச் செய்யுங்கள் என்று சொல்லி எங்களுக்காக பரிந்து பேசுங்கள். உம் வழியாக நாங்கள் கேட்கும் எந்த மன்றாட்டையும் இயேசு தட்டமாட்டார். எங்கள் பாவங்களை மன்னித்து இயேசுவின் ஆசீர்வாதத்தை பெற்று தாருங்கள். அருள் நிறைந்த மரியே, இந்த ஜெபத்தை கேட்கும் அனைவரையும் ஆசீர்வதியுங்கள். அவர்கள் குடும்பத்தில் இதுவரை இருந்த இருள் விலகி ஒளி வீசட்டும். எங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறி நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். எப்போதும் எங்களை உமது அன்பு பிள்ளைகளாக வழிநடத்திச் செல்லுங்கள். ஆமென். மரியன்னை மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய்மை நிறை மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித மரியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவனின் புனித அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியருள் சிறந்த கன்னியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறையருளின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய்மைமிகு அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அன்புக்குரிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியப்புக்குரிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நல்ல ஆலோசனை அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மீட்பரின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருச்சபையின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வல்லமையுள்ள அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தயையுள்ள அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நம்பிக்கைக்குரிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். நீதியின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞானத்திற்கு உறைவிடமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்கள் மகிழ்ச்சியின் ஊற்றே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஞான பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மகிமைக்குரிய பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பக்தி நிறை பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைபொருளின் நறுமலரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வானதூதர்களின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். முதுபெரும் தந்தையரின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இறைவாக்கினர்களின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருத்தூதர்களின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மறைசாட்சிகளின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னியரின் அரசியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்.
என்னை நினைவு கூறுகின்ற மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உள்மன காயத்தை துடைக்கின்ற மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் அழுகையை கேட்கின்ற மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் வழியைச் செம்மைப்படுத்தும் மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் ஆத்துமாவை தேற்றும் மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உள்ளம் நொறுங்குண்டவர்களை குணப்படுத்தும் மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தாய் தந்தை மறந்தாலும் என்னை மறவாத மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் இருதயத்தை உறுதிப்படுத்தும் மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரமன் படைத்த செல்வியான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பரிசாய் கிடைத்த செல்வியான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வெற்றியை கொடுக்கின்ற மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விண்ணோரின் ராணியான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மண்ணோரின் அன்னையான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பெண்களின் திலகமான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மாசில்லாத மறைமகளான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மனம் கசிந்த அன்பு கசிபவளான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வரம் பொழியும் தாயான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இருளை களைய எழுந்தவளான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மருளும் உலகில் துணையான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெயத்தின் பொருளான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். செபத்தின் அருளை தருபவரான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வெண்முகில் பொன் ரதமான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விண்சென்ற வெண்பனியான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வானதூதர் நல் துணை நின்ற மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வானவன் மங்கள மொழி ஏற்ற மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஞான சமாதான வழி நடந்தவளான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அருளே அழகே ஆனந்தமான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இருள் நிறைந்த குறைகள் களையும் மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அலைகடல் ஒளிர் மீனான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மோட்ச நெறி கதவான மரியாயே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவனுடைய புனித அன்னையே, இதோ உம்மிடம் சரணடைய ஓடிவந்தோம். எங்கள் அவசரங்களில் நாங்கள் வேண்டிக் கொள்ளும்போது நீர் பாராமுகமாய் இராதேயும்.
ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் விண்ணகத்துக்கு உரியவளுமாயிருக்கிற நித்திய கன்னிகையே, எல்லா ஆபத்துக்களினின்றும் எங்களை பாதுகாத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாய் இருக்கும்படி இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மன்றாடுவோமாக. இறைவா, முழுமனதுடன் உம் திருத்தாள் பணிந்திருக்கும் இக்குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவுடைய வேண்டுதலினாலே பகைவர் அனைவரின் தாக்குதலிலிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.